எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, அரபியில் குர்ஆன் ஓத தெரியவில்லையா? வருத்தம் வேண்டாம். இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. இந்த விஷயம் எனக்கு ரொம்ப முக்கியமாக தோணுச்சு. அதனால தான் நான் இந்த பதிவு இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய சகோதரிகள் நம்ம கிட்ட சொல்கிற ஒரு வார்த்தை என்னண்டா, எனக்கு குர்ஆன் வந்து அரபில் ஓத தெரியலை, எனக்கு அதனால் அதில் அதில் உள்ள விஷயங்கள் வந்து அவ்வளோ சரியாக எனக்கு புரியலை, எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சகோதரிகளுக்காக நான் இந்த செய்தியை சொல்கிறேன். திருமறை வந்து அரபுல ஓதுனாதான் நன்மை அப்படின்னு எந்த ஒரு இடத்துலையும் யாருமே சொல்லலை. நம்மளுக்கு அழகான முறையில் இந்த குர்ஆனை தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஏற்ற மாதிரி அவரவர்கள் மொழியில் இந்த குர்ஆன் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக நம்ம வீட்டுகளில் ஒவ்வொரு வீட்டுகள்லையும் தர்ஜுமத்துல் குர்ஆன் கண்டிப்பாக இருக்கணும். அந்த அரபுல எப்படி இருக்கோ அதைத்தான் அவங்க தமிழில் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நூற்றுல தொண்ணூத்தெட்டு சதவீதம் பேருக்கு தமிழ் நன்றாக படிக்க தெரியும், எழுத தெரியும். அத்தனை மக்களும் இந்த தர்ஜுமத்துல் குர்ஆனை வாங்கி தமிழாக்கத்தை படிக்கணும். உங்களுக்கு அரபுல நீங்கள் படித்தா நன்மை, தமிழில் படித்தா நன்மை இல்லை அப்படிலாம் சொல்லவே செய்யாதீங்க. இந்த குர்ஆன்ங்கிறது இறைவன் நம்ம கொடுத்த ஒரு வாழ்க்கைக்கு உரிய நெறிப்படுத்துறான். நம்ம வாழ்க்கை நெறிப்படுத்துறதுக்காக உள்ள ஒரு சட்ட திட்டங்கள் நிறைந்த ஒரு சட்ட புத்தகம் இதுதான் இந்த குர்ஆன். நாம நல்லபடியாக வாழணும், இன்னும் நம்மளை படிச்ச இறைவன் தான். அப்போ நம்ம நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக எல்லா சட்டங்களையும் எழுதி நம்மளுக்கு இறைவன் வந்து தந்துட்டான். உலகம் அழியும் வரைக்கும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இந்த குர்ஆன் சொந்தமானது. இது வேற இவங்களுக்கு இந்த மதத்துக்கு அந்த மதத்துக்கு இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்குங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. ஒட்டுமொத்த மக்களுக்கும் உலகம் அழியும் வரைக்கும் இந்த திருமறை தான் இருக்கும். இந்த திருமறை அத்தனை மக்களுக்கும் சொந்தமானது. அதனால் அதனால் தான் இது அல்லாஹ் குர்ஆன்ல உலக மக்கள் அனைவருக்கும் சொல்லிட்டான்.
இப்போ இந்த குர்ஆன் வந்து அரபுல இருக்கு. ஏன் அரபுல இருக்கு அப்படின்னா, இந்த மொழி வந்து அரபு மொழிங்கிறது அரபு நாட்டு மக்கள் அன்றைய காலத்துல அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அரபு உலக மக்கள் இப்போ அமெரிக்கால என்ன பேசுறாங்க, இங்கிலீஷ் பேசுறாங்க. இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மொழி பேசுறாங்க இல்லையா? அதே மாதிரி அரபு நாட்டுல அன்றைய மக்கள் அரபு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டில தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ் படைக்கிறான். அப்ப அந்த மக்கள் அரபு பேசுனதுனால தான் அவங்களுக்கு இலகுவா புரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குர்ஆனை அரபி மொழியை இறக்கி வச்சான். ஏன்னா அவங்க வந்து நிறைய வந்து இறைவனுக்கு மாறு செஞ்சாங்க. ஒரு மனிதன் ஒரு மனிதனாக வாழலை. ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழக்கூடாதோ அந்த கேடுகட்டதனமான வாழ்க்கை அத்தனையும் அவங்க வாழ்ந்தாங்க. அவங்கள வந்து திருத்துறதுக்காகவும் ஒழுங்குபடுத்துறதுக்காகவும் தான் இறைவன் இந்த திருமறையவும் நபியவும் அந்த நாட்டுக்கு கொடுத்தான். அதாவது அரபு நாட்டுக்கு அவங்க வந்ததால அந்த மொழி அரபுங்கிறதுனால அவங்களுக்கு மட்டும் சொந்தம் கண்டு சொந்தம் கிடையாது. ஒட்டுமொத்த உலகத்துக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொந்தமானவங்க. அல்லாஹ்வுடைய திருமறையும் சொந்தமானது நமக்கு. அதனால் சகோதரிகளே, நீங்க நல்லா சந்தோஷமா தமிழாக்கம் படிங்க. தர்ஜுமத்துல் குர்ஆன் வாங்கிக்கிறங்க. அரபுவோ தெரியுங்களோ வருத்தத்தை நீங்க விட்டுருங்க. அந்த அரபுல என்ன இருக்கோ அதை அப்படித்தான் மொழிபெயர்த்து நமக்கு தமிழ்ல கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த குர்ஆனுடைய ஏற்பாடு அல்லாஹ் எப்படி வச்சிருக்காண்டா, இறைவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். மக்கள் மக்கள் திருந்ததுக்காக இறைவன் சொல்லிக்கிட்டே இருக்கான், இதுதான் குர்ஆன். இப்போ ஒரு பொருளை உற்பத்தி பண்ண ஒரு மனுஷனுக்கு தான் அந்த பொருளுடைய தன்மை தெரியும். இப்போ நம்ம ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிறோமே, ஒரு ஏசி வாங்கி வைக்கிறாங்க. இந்த ஏசி எவன் உற்பத்தி பண்ணானோ அவனுக்கு தான் அதுக்குள்ள என்னென்ன வச்சிருக்கான், அது எந்த நேரத்தில் புழங்கலாம், அது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், அது எப்படி யூஸ் பண்ணாட்ட கெட்டு போகும்னா அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் அவன் என்ன பண்ணுறாங்கன்னா கேட்லாக்னு ஒரு புக்கு மாதிரி அதை கொடுக்குறாங்க. இதை பார்த்து நம்ம முறைப்படி அந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போது அல்பமான அற்பமான இந்த பொருளுக்கு இந்த மாதிரி ஒரு இது தேவை, புத்தகம் தேவைப்படும் போது இந்த மனிதனாகிய நம்மளை படைத்த அல்லாஹ் எப்படி நம்மளை கஷ்டப்பட விடுவான்? அதனால தான் இறைவன் திருமறையை படைச்சான். திருமறையை நமக்கு முன்னாடியே லவ்ஹூல் மஹூல் பலையில பலகையில எழுதி வச்சிருக்கா அல்லாஹ் திருமறையிலே சொல்றான், திருமறையிலே சொல்றான். அப்பேற்பட்ட கண்ணியம் மிகுந்த திருமறையை நமக்கு தந்தான். அது வந்து மொழிகள் வந்து எல்லா மொழியும் இறைவனுக்கு தெரியும்.
இறைவனுக்கு தெரியாத மொழியா இருக்குது? இத்தனை மொழிகளையும் படைச்சது யாரு? இறைவன் தானே. அந்த மொழிகளை படைத்த இறைவனுக்கு என்ன மொழியில் அவனை கூப்பிட்டாலும் கண்டிப்பாக அவனுக்கு விளங்கும், அவனுக்கு கேட்கும். இந்த மொழிதான் அரபுல தான் பேசுனா அல்லாஹ் ஏத்துக்குருவான் அப்படிங்கிற எண்ணங்கள் மக்கள் மத்தியில நிறைய இருக்கு. இந்த எண்ணத்தை கைவிடணும். எந்த மொழியாக இருந்தாலும் இறைவனை அந்தந்த மொழியில் நம்ம கூப்பிடணும், அந்தந்த மொழியிலே இறைவனை துதிக்கலாம். இது அரபுதான் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு இடமில்லை. நீ இப்போ சிறு வயசுல கத்துக்கிற மாதிரி பெரியவங்களுக்கு கத்துக்கிற முடியாது. இப்போ மூணு வயசுல விஷயம் கத்துக்கிறதுக்கும் முப்பது வயசுல கத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ வந்து கத்துக்கிறக்கூடிய வயசு அப்போ அதுதான் வேலை. சிறு வயசுங்கிறது நம்ம எல்லாத்தையும் கத்துக்கிட்டே இருக்கணும். ஆனா முப்பது வயசுல கற்றதெல்லாம் செயல்படுத்தணும். இந்த மாதிரி தன்மைக்கு நம்ம வந்துடுவோம். அதனால வந்து திருமறை எனக்கு அரபுல ஓத தெரியல, தமிழ்ல படிச்சா நன்மை இல்லையா சொல்றாங்களா அப்படிலாம் சொல்லாதீங்க. எல்லாருமே தர்ஜுமா படிங்க, ஒவ்வொரு வசனத்தையும் உள்வாங்கி படிங்க. நீங்க தர்ஜுமாவை எடுத்து ஓதி பாருங்க, உங்களால கீழே வைக்க மனசே வராது. எவ்வளவு ஓதணும்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு வசனமும் அது தினமும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ ஒரு அலுன் சூறாவே இருக்கு. இதை நீங்க தமிழாக்கம் படிக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு பத்து தடவை படிச்சிட்டீங்க, சரின்னு தூக்கி மூடி வச்சிட்டீங்க. அப்போ மறுநாள் படிக்கும்போது அந்த பத்து வசனமே உங்களுக்கு பழசு மாதிரி தோணாது, அப்போத்தான் இறங்கினா புது வசனம் மாதிரி தோணும். இறை அந்த அளவுக்கு. ஏண்டா உலக மக்கள் அத்தனை பேருக்கும் உள்ள ஒரு திருமறை இல்லையா? அதனால்தான் இறைவன் அதை அப்படி ஏற்பாடு செஞ்சு நமக்கு அனுப்பி வச்சிருக்கான். அதனால் சகோதர சகோதரிகளை, நன்மக்களை எல்லாரும் திருமறை கண்டிப்பா ஓதணும். திருமறையும் ஓதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பொன்மொழியையும் ஏற்று நம்முடைய வாழ்க்கை நல்ல முறையை நம்ம வாழ்க்கையில அமைச்சு கொள்ளணும். இப்போ இந்த குர்ஆன் ஹதீஸ் இல்லாம எந்த மனுஷனாலையும் வாழ முடியாது. ஏன்னா இது ரெண்டும் தான் நமக்கு இரண்டு கண்கள் மாதிரி. குர்ஆன் எதையெல்லாம் வலியுறுத்துதோ அதையெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு நடைமுறைப்படுத்தி வாழ்ந்து காட்டிட்டு போனாங்க. நாம அது இரண்டையும் பற்றி பிடிச்சு கொள்ளணும். அதனால சகோதரிகளை எந்த மொழியாக இருந்தாலும், எந்த பாஷையாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும் உங்களுக்கு எந்தெந்த மொழியில் மொழியாக்கம் பண்ணி தந்திருக்காங்களோ அதை நீங்கள் படிச்சுக்கு பயன்பெறுங்க. அரபு மொழியில் போதுனாத்த நன்மையாம்ல, அதில் ஓதுனாத்த சொர்க்கத்துக்கு போகலாம்ல, இப்படி முட்டாள்தனமாக பேசும் மக்களை அந்த பேச்சுக்களை மக்களுடைய பேச்சுக்களை நீங்கள் கேட்காதீங்க. இந்த மக்கள் வந்து இன்னும் அவங்க தெளிவு பெறலை, அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு தப்பாக சொல்கிறாங்க. அதை நல்லா இன்னும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இறைவன் திருமறையில் ஒரு வசனம் சொல்கிறான், அன்றைய அரபுலக மக்கள் அந்த மக்கள் பேசும் மொழியிலேயே அந்த மக்களுக்காக நாம் இறக்கி வைத்தோம்.
மக்களை பார்த்து கேட்குறான், நீங்கள் பேசுகிற அரபு மொழியிலே நான் உங்களுக்கு இந்த குர்ஆனை இறக்கி வச்சேன். இதே நீங்கள் வேறு மொழி பேசியிருந்தாலும் நான் அந்த மொழியிலே உங்களுக்கு இந்த குர்ஆனை இறக்கி வச்சுருப்பேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இது நீங்கள் தர்ஜுமா ஓதுங்க, அதுலேயே இந்த வசனம் வரும். அதாவது அந்த மக்கள் அரபு பேசுனாங்க, அந்த அரபுல மக்கள் மத்தியில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. அதனால தான் திருமறை அரபுல அல்லாஹ் இறக்கி வைத்தான். இப்போ நம்ம காலப்போக்கில் இறைவன் கல்வி ஞானத்தை அதிகமாக கொடுத்தான். எல்லா மக்களும் எல்லா நாட்டு மக்களும் அவங்கவுங்க மொழியில் மொழியாக்கம் பண்ணிக்கிட்டு உண்மையான முஸ்லீம்களாக அத்தனை மக்களும் வாழ்கிறாங்க. இன்னும் வாழணும், வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் என்னுடைய விருப்பம். எனக்கு இந்த தர்ஜுமத்துல் குர்ஆன் ஓதக்கூடிய மக்களை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நம்மகிட்ட பேசும்போது அந்த வசனத்தை ஒவ்வொன்றுக்கும் அவங்க விளக்கி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நம்ம ஓதியிருப்போம் எவ்வளோ நாளாக இருந்தாலும் அடுத்தவங்க சொல்ல கேட்கும்போது அவங்க அந்த அந்த சொல்ல கேட்கும்போது நம்ம காது கொடுத்து வாய்மூடி மௌனமாக நான் அப்படி கேட்டு சந்தோஷப்படுவேன். அதனால் சகோதரிகளே, எல்லார் வீட்டும் தமிழாக்கமுடைய குர்ஆன் இருக்கணும். தமிழாக்கம் மட்டுமல்ல, நீங்கள் எந்தெந்த மொழிகள் பேசுகிறீங்களோ அந்த மொழியாக்கத்தில் வாங்கி வச்சுக்கிறோங்க, நல்லபடியாக ஓதுங்க, பயன்பெறுங்க என்று கூறி இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ கேள்வி கேட்குற நேரம் வந்துருச்சு. இன்றைய கேள்வி சூரா வல்லுஹா வல்லைலி தாசஜா. இந்த சூறாவிலிருந்து தான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். இந்த சூறாவில் ஒரு வசனம் வரும். இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து இந்த வசனத்தை சொல்றதா இருக்கும். ஆகவே நீர் டேஸ் கடிந்து கொள்ளாதீர். அதாவது நீர் கடிந்து ரெண்டுக்கும் நடுவில் ஒரு வார்த்தை வரும். இந்த இரண்டுக்கும் நடுவில் ஒரு வார்த்தை வரும். அது என்ன வார்த்தை? இதுதான் இன்றைய கேள்வி. கேள்விக்குரிய பதிலையும் பெயரையும் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு உங்கள் பதிலை அனுப்பி வைங்க. மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.